அகலிடும் இருளில் ஏங்கும் நெஞ்சம், அதையும் வெல்லும் காதலின் கருவி. ஒவ்வொரு முறை சிரிக்கும் விழிகளில் சுடும் சூரியனை தோற்கடிக்கும் ஒளி. தூரத்திலும் நெருங்கிய உறவாய் உன் நினைவுகள் எனது இருதய தோழி. தடைகளை மறந்து செல்லும் நிலவே, எனது காதல் உன் பாதை அல்லவா? நிழல் போல என் நெஞ்சில் நீ நிறைந்தாய், நெருக்கத்தில் மறையும் தேசமானாய். விண்ணின் நீளமே உன் கண்களின் காட்சியில் என் கனவுகளின் வீடு உன்னால் நிறைந்தது. காற்றின் இசையில் உன் பெயரை குறிக்க காதுகள் கேட்கும் சத்தம் காற்றில் என்றும் தூரத்தில் இருந்தாலும் நெருக்கம் தரும் நம் காதல் என்ற மாயத்தின் பேரழகு. வானத்தில் விரிந்த அணி நட்சத்திரங்கள் காத்திருக்கும் கனவு, அதுவரை என் கண்ணில் நீ அந்தரத்தில் அனுபவிக்கும் உறவு. நட்சத்திரங்கள் கிழிக்கும் இருள் உன்னால் வீசும் ஒளியின் தொகுப்பு. உன் கண்கள் விண்ணில் எழும் வண்ணம் என் மனதில் ஒவ்வொரு துளியும் அழகு. கண்களில் கவிதை புனைந்தாய், உன் சிரிப்பில் என் நெஞ்சம் மூழ்கினது. நிழல் போல நீ வந்தாய், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கோணமும் அலங்கரித்தாய். நிலா போல நீ விழுந்தாய், என் இரவில் ஒளி செய்தாய். உன் கண்களில் நான் காணும் கனவு என்றும் என் நெஞ்சில் வாழ்கிறது. எல்லையில்லா காதல் என்னுள் எழுந்ததோ, உன் மௌனத்தின் பேரில் நான் வாழ்கிறேன். காலங்கள் மாறினாலும் உன் நினைவுகள் மட்டும் என் நெஞ்சில் நீங்காது நிற்கும். உங்கள் காதலியின் அழகுக்கு அழகு சேர்க்கணுமா? கீழே உள்ள அமேசான் லிங்கை கிளிக் செய்து அழகு பொருட்களை வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி.